நமது குரு காட்டிய அறுவடை உலக அனுபவத்தில் பல இன்னல்களை அனுபவிக்க செய்து நுகர்ந்த உணர்வு நம்மிலே எப்படி செயலாக்குகின்றது, இதிலிருந்து நீ மாற்றி அமைக்கும் தன்மை எப்படி வர வேண்டும் என்று ஒரு எறும்பை நசுக்கினால் எறும்புக்குழியில் தவம் இருக்கும்படி செய்துகின்றார். நான் அமைதியாக இருக்கும்போது ஒன்றுமில்லை. சிறிது ஒரு எறும்புக்கு அதுக்குள் செல்லும்போது அதை நச அதை வெளியே உள் செல்லாதபடி கையை வைத்து அழுத்தி விட்டேன். அது துடித்து விட்டது, மடிந்து விட்டது. ஆனால் அந்த உணர்வின் அலைகளை மற்ற எறும்புகள் துரித நிலையை கொண்டு இயங்குகின்றன. புற்றிலிருந்து வரக்கூடிய எறும்புகள் அனைத்தும் இந்த உணர்வின் ஒலிகளை எப்படி அறிந்ததோ, மனத்தின் தன்மை எப்படி அறிந்ததோ தெரியவில்லை. என்றாலும் அதன் உணர்வின் தன்மையை துரித நிலை கொண்டு அறிந்து என் உடலிலே பல நிலைகள் கொண்டு கழித்து விடுகின்றது. அப்போது நீ நசுக்கிய எறும்பு உன்னுடைய ஈர்ப்புக்குள் வந்து விடுகின்றது. உணவின் உணர்வை கலந்து கருவாக மாறுகின்றது. ஆனால் அந்த எறும்பின் உடலுள்ள விஷமும் அது நசுக்கப்படும் போது வேதனையும் நுகர்ந்த உணர்வு நீ மகிழ்ச்சி என்று ஏற்றாய். அதிலிருந்து உணர்வு உன் உடலிலே செல்லப்படும் போது உன் இரத்த நாணங்களில் விஷ அணுக்களை உருவாக்கும் உணர்ச்சிகளை தூண்டும் நிலை வருகின்றது. ஆக உன் உடலிலே இனி ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள் எத்தனை எறும்பை நசுக்கினையோ இது ஒரு கூட்டமைப்பான உணர்வு விளையப்பட்டு உன் உடலிலே கை கால் குடைச்சல் என்றும் படீர் படீர் என்று அந்த எறும்பு சாகும்போது எந்த துடிப்பு இருந்ததோ அதன் உணர்வை நீ உணரலாம் என்று ஞாபகப்படுத்தி அதன் உணர்வு வளர்வு தரப்போகும்போது அதன் இயக்கங்கள் எப்படி இருக்கிறது என்று காட்டுகின்றன. இதை போலதான் நாம் மனிதனான பின் ஒன்றை கொன்றோம் என்றாலும் அது மனிதனாக பிறந்தாலும் கொல்லும்போது பட்ட வேதனை உணர்வுகள் நம் இரத்த நாணங்களில் தான் கலக்கின்றன. ஆனால் அது கொல்லவில்லை என்றால் விஷம் தாக்கப்பட்டு அதன் உணர்வு நினைவானால் நாம் அதற்கு செல்கின்றோம். இதற்கு மார்க்கம் என்ன என்று வினாக்களை எழுப்புகின்றார். ஆக மொத்தம் அதன் வாழ அதன் செயல்படுகின்றது. அதை காக்க அதனுடைய உணர்வை நம்மை தீண்டுகின்றது. நம்மை தீண்டும் போது அதன் உணர்வு நமக்குள் பட்டால் நாம் அதுவாக மாறிவிடுகின்றோம். ஆக இயற்கை நியதிகள் ஆறாவது அறிவு கொண்டவன். ஆக இதனின்று நாம் அதை கொண்டால் நம் உடலுக்குள் வந்தாலும் அது உடலந்த வேதனை தன்மையை நாம் துடைக்க வேண்டும் அல்லவா? அதற்கு நீ என்ன செய்கின்றாய் என்று கேட்கின்றார். அதை தான் காட்டுகின்றான். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீ பெறுவாயானால் அதன் உணர்வுக்குள் பதிவாகி இருந்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நீ பெற வேண்டும். அந்த உணர்வு என் உடலை படர வேண்டும். இந்த கொண்ட உயிரான்மை எனக்குள் வந்தாலும் அருள் உணர்வு பெற வேண்டும். அந்த அருள் ஒளி என்ற உணர்வை அது பெறுதல் வேண்டும். எனக்குள் அருஞானம் பெறும் கருவின் உணர்வாக எனக்குள் வளர வேண்டும் என்று உடனுக்குடனே அது மாற்றப்படும் போது கொன்றாலும் நமக்குள் வந்து அருஞான உணர்வை வளர்த்திடும் கருத்தன்மை அதில் இணைந்து அதன் கருத்தன்மை அது வளரும் தன்மை வருகின்றது. அவ்வாறு அது உணர்வின் தன்மை இணைத்து விட்டார் உடனடியாக நமக்குள் அந்த அணுக்கள் நம் இரத்தத்தில் வளரப்படும் போது தீமையை மாற்றி நன்மையின் உணர்வை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. உயிரணுக்கள் நம் இரத்த நாணயங்கள் வந்த பின் தான் உடலை உருவாக்கும் கரு விந்துவின் உணர்வுகளுக்குள் அந்த அறைக்குள் செல்லுகின்றது. அதன் மதுகொண்டுதான் மனிதனை உருவாக்கும் கருத்தன்மை அடைகின்றது. அது கருத்தன்மைக்கு செல்வதற்கு முன் இந்த உணர்வினை மாற்றிவிட்டால் இந்த உணர்வின் தன்மை நாம் இயங்கிய உணர்வு நாம் கருத்தலை அறைகளுக்கு செல்லப்படும் போது இது உணர்வு மாற்றி அமைத்து விடுகின்றது என்பதனை தெளிவாக காட்டுகின்றார். ஏனென்றால் கண்ட அனுபவத்தை நான் உங்களிடம் சொல்லுகின்றேன். நாம் நுகர்ந்த உணர்வுதான் நம்மை இயக்குகின்றது. எதை நுகர்கின்றோமோ நாம் அதை இயக்கின்றதான். கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். இதன் உணர்வின் தன்மை நாம் எண்ணும் போது அந்த கண்ணின் பார்வைக்கு அது வருகின்றது. இதை போன்ற உணர்வுகள் நம்ம மாற்றல் அமைத்து வருகின்றன. இதை போலதான் இளம் பருவத்தில் நமக்குள் உணர்ச்சியில் ஊட்டும் இந்த உணர்வு வரப்படும் போது அன்னை தந்தை எண்ணி நமது அன்னை தந்தை எத்தனை சிரமப்பட்டால் என்ற உணர்வை எண்ணி அந்த உணர்வை தாயை எண்ணி அதை நம்மை காத்திர உணர்வு கொண்டு வரும்போது தாய்க்கு நாம் செய்ய வேண்டிய கடமை எது என்ற உணர்வை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நான் பெற வேண்டும் என்று ஆசை உணர்வு வளர்க்கும்போது ஆசை அடக்கிறது. அதில் அணு உணர்வு கொண்டு நமக்குள் அந்த விஷயத்தின் தன்மையும் மோகத்தின் உணர்வை அதிகமாக கூட்டாதபடி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று உடனடியாக நாம் நுகர்ந்த உணர்வு இரத்தத்தில் கலப்பதற்கு முன் இதனை கலந்து அதனை அடக்குதல் வேண்டும். அவ்வாறு அடக்கிவிட்டால் நம்மை எரியாமல் இயக்கும் இந்த உணர்வுகள், காமங்கள், மோகங்கள் இவை அனைத்தும் மாற்றியமைத்து நம் தாய் தந்தை என்ற எத்தனையோ சிரமப்பட்டார்கள், நம்மை மனிதனாக்கினார்கள், நம்மை ஆளாக்கினார்கள், அன்பு கலந்த நிலையில் வளர்த்தனர், அழகாக வைத்துள்ளார். துயரமற்ற நிலை கொண்டு அவர்கள் இன்னல் பட்டாலும் நம்மை மகிழ்ந்து வாழச் செய்தனர். அந்த மகிழ்ச்சியின் தாய் தந்தைக்கு பெற வேண்டும் என்று நாம் ஆண்களானாலும் பெண்களும் இதை போன்ற உணர்வை எண்ணினால் நாம் மனிதனாக பிறந்ததற்கு ஒரு உரிமை உண்டு. ஆக நீத்தி தாய்க்கு சேவை இதுதான். தாயை மகிழச் செய்வர் எவரோ அவரை அடுத்து சொர்க்கம் என்ற நிலை வரும். தாயின் உணர்வு எவ்வளவோ அதன் உணர்வின் தன்மையை நம்மை காக்கும். இதை போன்ற நிலைகள் என்ன சந்தர்ப்பத்தால் நாம் செயல்கள் இழந்தாலும் பின் நாம் ஒவ்வொரு நொடிகளையும் அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்ந்து என்னை அறியாத இயற்கை நிலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும். பேரருளை நாம் பெருக வேண்டும். என் அன்னதந்தை மகிழ்ச்சி ஆள வேண்டும். அது உணர்வு எனக்குள் வராது தடுக்க வேண்டும் என்று இவ்வாறு மனிதனின் வாழ்க்கை குழந்தை பிறந்த பின் பல குடும்பங்களில் எத்தனை துயர்படுகிறார் என்று அது வேதனை உணர்கொண்டு பாம்பின் இழுப்புக்கு அழைத்துச் செல்லும் நிலை வரையும் விஷம் கொண்ட எறும்புகள் கடித்து விடும் என்று கொண்டாலும் அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் வரும்போது கொண்ட உயிர் அந்த நமக்குள் கருவாகி மனிதனானாலும் அந்த விஷத்தின் தன்மை கொன்ற பின் அந்த அணுக்களின் உணர்ச்சிகள் நம் இரத்த நாணங்களில் கலந்து வேதனையும் படுகின்றது. ஆம், வேதனை உணர்வுகள் தனக்குள் வந்தாலும் அதனை காக்க எத்தனை உபாயங்களை கொண்டனும். கருவறைக்கு சென்ற பின் இந்த மனிதன் உடலை கருவாக்கி கருவின் தன்மை அடைகின்றது. கருவறைக்கு செல்லும் போது கர்ப்ப பைக்கு செல்லப்படும் போது அதன் உணர்வுகள் கருவாகி விடுகின்றது. கருவானாலும் இந்த துயர்படும் வேதனை உணர்வுகள் நமக்குள் வந்தால் அதன் உணர்வுகளே அந்த கருவிலும் பார்க்கப்பட்டு வேதனைப்படுவோரை, வலிப்புடையோரை, இரத்த கொதிப்புடையோரை, சர்க்கரை சத்து உள்ளோரை, இரத்த கொதிப்புள்ளோரை நாம் தாய் பார்க்க நேர்ந்தால் இந்த உணர்வின் தன்மை சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தவர் அந்த குழந்தைகளும் சீர்கெடச் செய்யும். அதே சமயத்தில் கருவில் வளரப்படும் போது இதை போல தவறு நடப்போரை உற்று பார்த்து இவர்களுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணினால் அதே உணர்வு கருவிலாகி அதே குழந்தைக்கு அதே உணர்ச்சிகள் தோன்றி அதை பற்றி நாம் சிந்திக்கும் தன்மை வந்துவிடும். இதை போன்ற நிலைகள் நமக்குள் வளராத தடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? அதனால்தான் வள்ளி தெய்வானை நாம் ஆறாவது அறிவின் தன்மை வலிமை மிக்க நிலை கொண்டது. ஆக அருள் உணர்வை நாம் நுகர்ந்து உடலுக்குள் சீல தெய்வ ஆணையாக இருளை மாற்றிடும் சிந்திக்கும் தன்மை வருகின்றது. தான் இதன் உணர்வின் தன்மை மகிழ்வாகனம். ஆறாவது அறிவான பின் நாம் இதை எடுக்க வேண்டும். ஆறாவது அறிவால் ஒளியான துருவ நட்சத்திர உணர்வை கணவனும் மனைவியும் ஒன்றென இணைந்து உணர்வினை ஒளி என்ற மாற்றி அது உணர்வின் தன்மை நாம் பெற்று நமது வாழ்க்கையில் இவ்வாறு மாறுதல் வேண்டும். இதை போன்று நாம் வாழும் இந்த உணர்வின் தன்மை இன்றைய நிலையிலோ உதாரணமாக எதிலும் சிக்காத நிலைகள் பௌர்ணமி. அதாவது இன்று பார்க்கலாம், குறை புரைச்சந்திரனாக இருக்கும்போது வெள்ளிக்கோள் இதற்கு உபகா உபகாரம் செய்கின்றது. ஆக உணர்வு குறைந்தாலும் உணர்வின் அறிவாக ஒளியின் தன்மை ஊட்டி அதன் ஜீவன் இழக்காதபடி அது வருகின்றது. சூரியன் ஒளிக்கட்டைகளை மற்ற கோள்கள் மறைத்தால் நமது சந்திரன் புரைச்சந்திரனாக மாறுகின்றது. ஆக ஒளி மங்கச் செய்கின்றது. மங்கினாலும் வெகு தொலைவில் உள்ள ஆக காட் அதாவது வெள்ளிக்கோள் அதன் உணர்வுகள் இங்கே இதன் அருகிலே வருகின்றது. ஆக இதன் அருகிலே வளரப்படும் போது இது மங்கிய உணர்வுகள் சூரியன் ஒளிக்கதிர்களை வெகு தூரத்திலிருந்து அதன் உணர்வை கவர்ந்து இதற்கு ஒளியை மீண்டும் பாய்ச்சி இந்த உணர்வை தளர விடாது செய்கின்றது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அது வெளிப்படுத்தும் உணர்வுகளை சூரியன் கவரப்படும் போது எதிர்நிலையான நிலைகள் நட்சத்திரங்கள் மோதும் போது ஒளிக்கட்டைகள் வெகு தூரம் பரவுகின்றது. அந்த வெகு தூரம் பரவும் ஒளிக்கட்டைகளை அது வெள்ளிக்கோள் அதை எடுத்துக் கொள்கின்றது. இதைப் போல சூரியன் உணர்வுகளை தனக்குள் கவர்ந்தாலும் அதன் உணர்வு கொண்டு கவர்ந்து கொள்ளும் அதிக சக்தி கொண்டது. ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் வெளிப்படுத்தும் உணர்வுகள் ஒன்றோடு ஒன்று மோதும்போது விஷத்தின் தன்மையை கேதுக்கோள் எடுத்துக் கொள்கின்றது. அதே சமயத்தில் ராகுக்கோள் இருண்ட உணர்வின் தன்மை மூடி மறைக்கும் உணர்வுகளை அது கவர்ந்து கொள்கின்றது. இதில் பிரிந்த உணர்வினை சனிக்கோள் எடுத்துக் கொள்கின்றது. இதை இதை போல வியாழன் சுழற்சியின் தன்மை வரும்போது இவை ஒவ்வொன்றும் நடக்கும் நிகழ்ச்சிகளை தனக்குள் கவர்ந்து இணைந்து வாழும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒவ்வொன்றுக்கொன்று மோதும் உணர்ச்சிகள் வந்தாலும் அதன் உணர்வை தனக்குள் கவர்ந்து இணைத்து வாழும் ஒருமித்த செயல்படும் இந்த உணர்வினை அது கருவாக உருவாக்குகின்றது.
இதை போன்றுதான் இன்று பூர்ண நிலா என்பது. இப்போ பூர்ண நிலா என்று இந்த பௌர்ணமி மிக மிக சிறப்பு வாய்ந்தது என்பதை நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக வெள்ளிக்கோளின் உணர்வின் தன்மையும் மற்ற கோள்கள் சூரியனின் நிலைகள் வரும்போது இந்த சந்திரனுக்கு தடையில்லாத நிலைகள் கிடைக்கும் தன்மையும் வெள்ளிக்கோளின் உணர்வுகள் அதிகரிக்கப்படும். இந்த உணவின் தன்மை இன்று வியாழன், அது வந்து இன்று சந்திரன் மிக பிரகாசமாகிறது. இந்த பிரகாசமான உணர்வுகள் நம் பூமியிலே படரப்போகும்போது அந்த மகிழ்ச்சி என்ற உணர்வுகளை நாம் சிந்திக்கும் தன்மையும் மகிழ்ந்து வாழும் உணர்வுகளை கொடுக்கின்றது. இன்று சாதாரணமாக சந்திரன் மற்ற கோள்களின் தன்மை எடுத்தாலும் இந்த வெள்ளிக்கோளின் உணர்வை தனக்குள் கவர்ந்து உணர்வின் சிந்திக்கும் தன்மை, ஏனென்றால் ஒளிக்கட்டைகளை தான் ஏற்று வெகு தொலைவில் இருக்கும் உணர்வினை நாம் அறிந்து கொள்ளும் உணர்வும் தன் ஒளியாக மாற்றிடும் நிலை பெறுகின்றது. நமது பூமிக்கு அந்த உணர்வு கொடுக்கின்றது. பூமியின் நல்ல உயிரணு தோன்றிய பின் இந்த உணர்வின் தொடர்பு கொண்டு வெள்ளிக்கோளின் உணர்வை ஆக தனக்குள் கவர்ந்திடும் நிலை. ஆக வெள்ளி என்ற உணர்வுகள் மற்றவர்களை தெரிந்து கொள்ளும் உணர்வுகளை நமக்குள் அறிவு என்ற உணர்வுகள் வளர்க்கவும் இது உதவுகின்றது. ஆகவே சந்திரன் அது குறையாக மாறினாலும் வெள்ளிக்கோள் அருகிலே வந்து அதற்கு மாறாக நமக்குள் தெளிவான மனதை கொடுப்பதும் தெளிந்து வாழும் தன்மையை கொடுக்கின்றது என்பதனை மறந்திடலாக நமது குருநாதரை கூறுகின்றார். இயற்கை உண்மைகள் பூமியில் மாற்றங்களும் ஏற்பட்டாலும் மனிதனின் உணர்வுகளில் மாற்றம் இல்லாத ஒவ்வொரு நிலைகளும் தெளிவான நிலைகள் வரும். அந்த வெள்ளிக்கோளின் உணர்வுகளை நாம் பெறுகிறல் வேண்டும். பார்க்கலாம். தொய்வு ஆகும்போது துருவ அது வந்து அந்த வெள்ளிக்கோள் சந்திரன் அருகிலே வரும். இந்த அருகில் வரப்படும் போது அதன் ஒளிக்கட்டைகள் நமதுக்கு நமது பூமிக்கு மிக நல்லவர்களாக செய்யும் தன்மை வருகின்றது. இதை போல நாம் மனிதனின் வாழ்க்கை எப்போது பூர்ண நிலாவாக இருந்து கொண்டிருப்பது துருவ நட்சத்திரம். அதன் என்றும் எதிலும் மங்குவதில்லை. எதனின் உணர்வை ஒளியாக மாற்றுகின்றது. வெள்ளிக்கோளும் அதுவேதான். அது உணர்வின் தன்மை கவர்ந்து தனது இயக்கின் ஒளியின் வைரமாக மாற்றுகின்றது. உணர்வின் ஒளிக்கட்டைகளை பரப்புகின்றது. ஆக வீரிய கதிரியக்கத்தை மாற்றுகின்றது. தனக்குள் காந்த புலனறிவை கூட்டுகின்றது. கவரும் ஆற்றல் பெறுகின்றது. தன்னுடன் மோதும் உணர்வு ஒளியாக மாற்றுகின்றது. இப்போ ஒரு பொருளுடன் ஒரு பொருள் நாம் இரண்டு கொண்ட பின் லைட் எப்படி எரிகின்றதோ இதை போலதான் வெள்ளிக்கோளின் உணர்வுகள் பிரிதோர் ஒன்றின் உணர்வின் தன்மை எதனை கவர்ந்தாலும் அதனை ஒளியாக மாற்றிடும் தன்மை அதற்கு வருகின்றது. மின்னல்கள் தாக்கப்படும் விஷத்தின் தன்மை கேது கவர்ந்து கொண்டால் எதனென்று வரும் விஷத்தை அது கவர்ந்து கொள்கின்றது. இதை போலதான் நம் உடல் உறுப்புக்குள் பித்தப்பை என்பது நம் உணர்வின் தன்மை மோதும் போது இந்த விஷயத்தின் தன்மை அது கவர்ந்து கொள்கின்றது. இதே போல எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை ராகு அந்த கல்லீரல் மண்ணீரல் போன்ற இந்த உணர்வின் அழுக்குகள் அதை சேர்த்து கொண்ட பின் உணர்வின் அணுக்களான பின் மலம் இந்த உறுப்புகளை மாற்றுகின்றது. இந்த உறுப்புகள் ஊடுருவி இரத்தங்களில் வரும் உணர்வுகளை மற்றவர்களை மாற்றி அமைக்கும் தன்மை, தீமைகளை வடிகட்டும் உணர்வுகளும் நம் உடல் உறுப்புகள் நுரையீரல் போன்ற உணர்வுகளையும் கல்லீரல் போன்ற உணர்வுகளிலும் இது போன்ற உணர்வின் தன்மை மாற்றி எப்படி கேது ராகு இதை மாற்றுகின்றதோ விஷத்தின் தன்மை பித்த சுரவைகள் எடுத்துக்கொண்டாலும் உடல் உறுப்புகளிலும் இன்று கல்லீரல் இதை மாற்றிக்கொள்கின்றது. இதன் விஷத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் பெரிய ஒரு எதிர் உணர்வு நமக்குள் நுகர்ந்து விட்டால் விஷத்தின் தன்மை வடிகட்டுவதற்கு மாறாக விஷத்தின் தன்மை ஆனால் கல்லீரல் வீக்கமானால் உணர்வின் உறுப்புகள் வடிகட்டும் தன்மை இருக்கும்போது நுரையீரலின் இயக்கங்கள் மாறுபடும் போது அது விஷத்தின் தன்மை கொண்டு மூச்சு திணறலும் இதை போன்றவர்கள். இதை விஷத்தன்மை கிட்னிக்கும் அதை தொடர்ந்து இயக்க மறுக்கின்றது. இதன் வழி விஷத்தன்மை நமக்குள் என்பது இருதய வாய்கள் நான்கு அதாவது இரத்தங்களை பம்ப் பண்ணி பரிசுத்தமாக உடலுக்கு அனுப்பும் இந்த நிலைகளும் அதன் இயக்கமும் மாசு மாசுபடத் தொடங்கும். மாசுபடும் உணர்ச்சி வரும்போது நெஞ்சு வலி என்ற நிலைகள் வருகின்றது. உணர்வு அழுத்தமாகிவிட்டால் வரையும் தன்மையை வந்துவிடுகின்றது. விஷம் பாய்ந்த பின் இரத்தங்கள் எப்படி உறைகின்றதோ இதை போல உணர்வின் தன்மை அங்கு உறையத் தொடங்குகிறது. ஆகவே கசிவும் தன்மையில் பிரிக்கும் விஷத்தின் தன்மை என்ற கிட்னிக்கும் சரியாக இயக்கவில்லை என்றால் அதே போல உடல் உறுப்புகள் மாற்றி விடுகின்றது. இதெல்லாம் இந்த இயற்கை நீதிகளை நாம் அறிந்து கொண்ட பின் வேதனை என்ற உணர்வு நாம் நுகர நேர்ந்தால் இதே போல நம்மை எரியாமலேயே தாய் நம்மை வளர்த்தது. தாய் வேதனைப்படும் நிலைகளை குழந்தைகள் செயல்படுத்தினால் அந்த வேதனை உணர்வு எவ்வளவு கடுமையாக மாற்றுகின்றது. நம்மை மனிதனாக உருவாக்கிய தாயிடந்தே நாம் கடவுளாக மதித்து பழக வேண்டும். அவரை மகிழ்த்து மகிழ்ந்து வாழச் செய்தல் வேண்டும். அது உணர்வை நாம் வாழ மறுத்தால் அவர்களை அவர்களை இழக்கச் செய்தார். மீண்டும் அவர்கள் வேதனைப்பட்டால் அதே உணர்வு நம் உடலில் சேர்க்கப்பட்டு நாம் எந்த பாம்பாக பிறந்தோமோ இதன் உணர்வு தாயின் உணர்வு கொண்டு இந்த மனிதனுக்கு பின் இந்த குழந்தைகள் நாம் தப்பிவிடலாம் என்று தற்கொலையும் செய்யலாம். இந்த உணர்வின் தன்மை சென்ற பின் பாம்பினத்தை தான் சாக்க முடியும். மீண்டும் அந்த பாம்பினமாக பிறந்து உணர்வின் தன்மை மாறுதல் தான் பட வேண்டும். ஆகவே ஆறாவது அறிவு பெற்ற நாம் இதனை எவ்வாறு இயக்க வேண்டும் என்று எமது குருநாதர் இயற்கையின் உண்மையின் இயக்கங்களை எப்படி என்று உணர்த்தினார். ஆகவே இந்த உடலுக்கு பின் நீங்கள் எல்லை எங்கே செல்ல வேண்டும் என்று நமது ஆயுள் திருமண நட்சத்திரத்தின் உணர்வுகள் கொண்டு அதில் மெம்பராக சேர்த்தால் ஆயுள்கால மெம்பராக நாம் பிறவில்லா நிலைகள் அடையலாம். ஆக நமது வாழ்க்கையின் இந்த உடலின் இச்சை கொண்டு நாம் ஒன்றுக்கொன்று சேர்க்கப்படும்போது தாய் என்ன இசை வேதனை என்ற உணர்வுகள் ஆயுள்கால மெம்பராக இணைத்தால் அவர் உணர்வும் விளைந்து நமக்குள் இந்த விஷயத்தை பாய்ந்து அவர்களும் பாம்பாக பாம்பிடமிருந்து தப்பிக்க அடித்தனர். பாம்பின் உயிராக நமக்குள் வந்தது. வளர்த்து கொண்ட உயிர் அதன் உணர்வை வளர்த்தது. பின் பிறந்த பின் இதைப்போல தாய்க்கு தந்தைக்கும் தீங்கு விளைவித்தார். தாயும் பாம்பாக பிறக்கும், நாமும் பாம்பாக தான் பிறப்போம்.
ஆக இந்த உடலுக்கு பின் என்ன என்ற நிலை நரகலோகத்தை சார்ந்திடும் நிலை வரும். ஆகவே நாம் தாய் உள்ளத்தை மதித்தல் வேண்டும். நமக்காக எத்தனை துயரனைப்பட்டு தன் குழந்தைகள் உயர்வு நிலை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றது. அந்த தாய்க்கு நாம் உபகாரம் எதை செய்ய வேண்டும்? உயர்ந்த உணர்வுகளை எடுத்து நாம் தாய் எண்ணியது போல நாம் உயர்ந்தவனாகி சொல்லுகளில் இனிமையனாகி செயலின் தன்மை பிறர் மதிக்கும் தன்மையாகி பிறரின் நிலைகளை நாம் மகிழச் செய்யும் உணர்வாக மாறினால் தாய் பேரானந்த நிலை பெற்று நமக்காகப்பட்ட துயரத்தை மாற்றலாம். அதை மகிழ்ந்து துயரத்தை உணர்வை மாற்றிக்கொள்ளும் தன்மை வரும். ஆகவே ஆண்களானாலும் பெண்களானாலும் இதை போன்று தாயை மதித்தல் வேண்டும், நம்மை உருவாக்கிய கடவுள் என்று. தாயை மதித்தல் வேண்டும், தன்னை காத்த தெய்வம் என்று. தாயை மதித்தல் வேண்டும், நமக்கு நல்லுணர்வு ஊட்டிய குரு என்று. ஆகவே நாம் பல உணர்வுகள் பெற்றாலும் தாய் நமக்கு எந்த நிலை செய்ததென்று தாய் மனத்தை புண்படும்படி எவரும் செய்யாதீர்கள். தாயை போற்றும் நிலையில் மகிழ்ந்து வாழும் செயலை கூட்டுங்கள். இதன் உணர்வின் தன்மை மனிதன் தன்மை வரும். தாய் நாம் எத்தனை குற்றம் செய்தாலும் தாங்கிக் கொள்ளுகின்றோம். அவன் உயர வேண்டும் என்று மனதை கூட்டுகின்றது. ஆகவே அதன் உணர்வின் தன்மை மகிழச் செய்யுங்கள். ஆனால் கூட்டிய மனம் கொண்டு நாம் வளர்ச்சியின் தன்மை கொண்டு வேதனைப்படும் செயலை செலுத்தால் நாம் எங்கே செல்வோம்? சற்று சிந்தியும். இதை போன்ற உணர்விலிருந்து விடுபடுங்கள். உணர்வினை வளர்த்துக் கொள்ளும், அருஞானத்தை பெருக்கிக் கொள்ளும். தாய் அன்பை பெற முயற்சி எடுங்கள். தாயை மகிழ்ச்சி செய்ய உங்கள் வாழ்க்கை செயல்களை செயல்களை புனிதமாக்குங்கள். உங்கள் சொல்லுகளை இனிமையாக்கு. ஆக சொல்லும் செயலும் புனிதம் பெறும் நிலை பெறும். ஆகவே தாயை மகிழ்ச்சி. ஆக நாம் சேவை தாய்க்கு செய்யும் கடமை எது? தாயை மகிழச் செய்வதுதான். தாய் எத்தனை இன்னலைகளை கடந்து நம்மை மனிதனாக உருவாக்கியது. மனித நிலைகள் நம்மை எப்படி உருவாக்கியது. அதன் உணர்வின் தன்மை வரும்போது தாய் தந்தை மகிழச் செய்வர் எவரோ அவரை சொர்க்கத்தை அடைவது திண்ணம். தாயின் உணர்வுகள் அதிகரிக்கப்படும் போது நாம் எண்ணிய உணர்வுகள் நுகரப்படும் போது எத்தகைய இன்னல்கள் வந்தாலும் மாற்றி அமைக்கும் தரம் பெறும் தன்மை. ஆகவே தாயின் உணர்வு நாம் எடுக்கப்படும் போது துருவ துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெறும் தகுதி பெறுகிறோம். ஆக நம்மை அறியாமல் ஆட்டி படைக்கும் நிலையிலிருந்து கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அந்தரி போல வளர்ந்து கவர்ந்து கொண்ட உணர்வுகள் ஒன்றென இணைந்து ஆக பகமை உணர்வு என்ற மாற்றி நளாயினி போன்று கணவன் மனைவியை மதித்தும் மணவன் கணவனை மதித்தும் ஆக இருவரும் ஒன்றானத்தன் இரு உணர்வு ஒன்றானத்தன் இணைந்து வாழும் சக்தி சாவித்திரி. அதாவது நாம் கலந்து கொண்ட உணர்வுகள். ஆக தச தசரத சக்கரவர்த்திக்கு வசிஷ்டர் பிரம்மகுரு என்பார். நாம் பத்தாவது நிலை அடையக்கூடிய நாம் இந்த உயர்ந்த உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது அது வசிஷ்டராகின்றது. கவர்ந்து கொண்ட உணர்வுகள் நம்முடன் இணைகின்றது. இணைந்து கொண்ட உணர்வுகள் பிரம்மமாக உருவாகின்றது. தான் வசிஷ்டர் பிரம்மகுரு என்று நம் உடலுக்குள் உருவாகின்றது. பின் எக்குணத்தின் தன்மை எடுத்தோமோ அது இணைந்தே வாழும் என்ற நிலை வருகின்றது. ஆகவே நமது வாழ்க்கையில் நாம் எதை வெண்ணுதல் வேண்டும், எதனை வளர்த்திட வேண்டும் என்றும் நாம் இன்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் கவர்ந்து உணர்வை நுகர்ந்து உடலுக்குள் பதிந்து அதன் உணர்வை உங்களுக்குள் இந்த ஆறாவது அறிவு கொண்டு தீமையை நீக்கும் உணர்வினை உங்களுக்குள் பிரம்மமாக்கும். அதை கவருங்கள். அதே வசிஷ்டர் நீங்கள் கவரும் உணர்வுகள், கவர்ந்து கொண்ட உணர்வுகள், நீங்கள் நுகர்ந்த உணர்வுகள் உடலிலே பிரம்மமாகின்றது. ஆக அருள் சக்தி கொண்ட இருளை நீக்கி அது உணர்வுதான் பத்தாவது நிலை அடைந்த நஞ்சினை வென்று ஒளியாக்கி இந்த உணர்வினை உங்கள் உடலில் இணைந்தால் அடைந்ததே இருளை நீக்கும் அந்த உணர்வில் இணைந்து வாழும் என்ற நிலையில் பெற்று உங்கள் வாழ்க்கையில் இதை பெற வேண்டும் என்று எமது குரு உங்கள் உயிரை கடவுளாக எண்ணி, உங்கள் உயிரை ஈசனாக எண்ணி, உங்கள் உயிரை வீசனா விஷ்ணு விஷ்ணுவாக எண்ணி, உங்கள் உணர்வு உடலை சிவமாக மதித்து நீங்கள் உயர்ந்த உணர்வு பெற வேண்டும் என்று அதை வினையாக்க வேண்டும் என்று அது கணங்களுக்கு அதிபதியாக்கி கணபதியாகி தீமைகளை நீக்கும் உணர்வின் உடலை சிவமாக்கி என்றும் ஒளியின் என்ற உணர்வினை உங்களிலே வளர்த்திடும் தன்மையை பெற வேண்டும் என்பதுதான் எமது குரு அருள் எனக்கு உபதேசம். அதன் வழி உங்களிலே இருசூழா நிலையும் அருளொளி பெருகும் நிலையை இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் பெற்றால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் இருளை அகற்றலாம். காரணம் இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த இரண்டாயிரம் என்று வரும்போது விஞ்ஞான அறிவால் ஏற்பட்ட பெரும் நிலைகள் இன்று மனிதனை மாற்றி அமைக்கும் சக்தி வரும். ஏனென்றால் பண்டைய காலங்களில் கணக்குகளிட்டனர். அன்று விஞ்ஞானிகள், இன்று விஞ்ஞானிகள், அன்று சபதியர்கள். ஆக ஒரு உணர்வின் தன்மை தனக்குள் இணைத்து, சபதி என்றால் இணைத்து உணர்வின் தன்மையை இணைந்து வாழ செய்கிறது. ஆக மற்றது ஒன்றாகி இணைத்து அதன் உணர்வு தன்மை கொண்டு பிரபஞ்சத்தின் இயக்கவே அதன் நட்சத்திரங்கள் எப்படி என்றும் இணைந்த உணர்வு கொண்டு தெய்வம் என்றும் அந்த உணர்வுக்கொப்ப அந்த நல்ல உணர்வுகள் நாம் கவருவதற்காக ஒரு இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களானாலும் நாற்பத்தெட்டு கோள்களின் உணர்வு நட்சத்திரங்கள் இணையும் பாதையும் அதன் உணர்வு சூரியன் கவரும் நிலையும் இதன் அலைகள் படரும் நிலையிலும் ராசி என்ற உணர்வு பன்னெண்டு ராசிகளாக பிரிக்கப்பட்டு அந்த ராசி இணைந்து வளரும்போது ஒன்றாக இணைந்து ஒரு உணர்வின் தன்மை கருத்தன்மை பெறும் நிலை என்பதும் அதை சபதி தன்மை அணைத்து அதற்கென்ற உணர்வு என்பதும் இந்த பன்னெண்டு ராசிகள் உணர்வுகள் பெறப்படும் போது அந்த இணைத்த உணர்வின் தன்மையை அந்த ராசிகளில் இந்த சூரிய ஒளிக்கதிரப்படும். இதன் உணர்வின் தன்மை அமைந்த பின் இதனுக்குள் துவாரம் எங்கிருக்கும் என்று நாம் அறிய முடியாது. ஆக சூரியன் ஒளிக்கட்டைகள் பன்னெண்டாவது ராசியை கடந்து உணர்வின் தன்மை ஒன்றாக இணைக்கும் ஆலயத்துக்குள் உருவத்தை அமைத்து அருவ நிலை என்பதும் நெற்றியிலே உருவாகும். ஆக நம் உயிரின் உணர்வு வருவது போல இது உணர்வை நுகரப்படும் போது அதன் அளவை நாம் நுகர்ந்து உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது நம் உயிரை இணைந்து உயர்ந்த குணங்களை மாற்றிடும் தன்மை கொண்டுதான் அன்று சபதிகள் அமைத்தன.
ஆக நாம் தரித்திரத்தையும் கஷ்டத்தையும் துயரத்தையும் எண்ணி சென்றால் நம்முடைய ராசிகள் அது பலன் தராது. எதன் உணர்வின் தன்மை நாம் எடுத்தோமோ தீமையின் உணர்வை எடுத்தால் அதன் ராசிதான் நமக்குள் தீமை என்ற நிலை விளையும். தீமையிலிருந்து விடுபடுவதற்கு இவ்வாறு ஆலயங்களை அமைத்து நமது பக்குவ நிலையில் அமைப்பதற்குத்தான் ஆலயங்களை அமைத்தன. இன்றைய நிலைகள் விஞ்ஞான அறிவால் கம்ப்யூட்டர் என்ற இயக்கத்தை கொண்டு நாம் கால்குலேட்டர் என்ற நிலைகள் அமைத்து கம்ப்யூட்டர் இயக்கத்தில் சென்றுவிட்டு அன்று மாகாணி என்ற நிலைகள் கொண்டு அளவுக்கு அதாவது பெருக்கல் கழித்தல் கூட்டல் என்ற உணர்வு கொண்டு வாய்ப்பாடாக பதிவு செய்து நாம் எழுத்தோடனே நினைவில் வந்து ஒரு நொடிக்குள் எண்ணி நொடிக்குள் கணக்கினை சாத்தி இதனை நொடிகள் அமைப்பின் தன்மை கூட்டமைத்து நாம் எப்படி வாழ முடியும் என்று மனதில் மனக்கணக்கிட்டு மனக்கணக்கில் கூட்டலாக்கி அதன் உணர்வின் தன்மை கொண்டு கழித்தலாகி அந்த கழித்தலுக்குள் ஒரு நொடிக்குள் மனதிலேயே கழித்து உணர்வின் தன்மை தெளிவாக்கும் தன்மை பெற்றது நமது ஞானிகள் காட்டி விஞ்ஞான அறிவு கொண்டு கணக்கிட்டு எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையும் ஒன்றுடன் ஒன்று மோதச் செய்து உணர்வின் தன்மை பெறுகின்றான். ஆக நமக்குள் நுகரும் உயிர்கள் மற்றொன்றோடு நமக்குள் பதிந்த உணர்வு கொண்டு அது மோதப்படும் போது பெருக்கல் என்ற நிலையும் இணைத்து கொண்ட உணர்வுகள் நம் உடலிலேயே பதிவாகி வேண்டும். பதிவானால் நினைவு கொண்டால் ஒரு நொடிக்குள் இது இன்னது சேர்ந்ததென்று இணைக்க வரும்போது அந்த நொடிக்குள்ளே நாம் காணுகின்றோம். இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலை கம்ப்யூட்டர் என்ற நிலை உருவாக்கப்பட்டு அது கெமிக்கல் கலந்த உணர்வின் காந்த புலனை கவர்ந்து நாம் எதிரின் உணர்வின் தன்மையை அதிர்வாக்கி அதிர்வு உணர்வை பதிவாக்கி இந்த உணர்வுக்கொப்ப இணைத்து கூட்டி ஒளியின் உணர்வும் எழுத்தின் வடிவும் உருவத்தின் நிலையும் மாற்றி அமைக்கும் தன்மை வருகின்றது. ஆகவே உணர்வின் தன்மை இவ்வாறு மாற்றி அமைக்கும் தன்மைகள் எழுத்து வடிவில் காணும் நிலையும் அதன் வழி அறிவின் தன்மை கூட்டி அதன் கழிந்து ஒரு உருவத்தின் தன்மை அமைத்து ஒரு கட்டட அமைப்போ இதன் நிலைகளோ இதேபோல் இருபத்தி ஏழு நட்சத்திர உணர்வின் தன்மையை கவர்ந்து அதன் உணர்வின் தன்மை அறிவின் தன்மை எழுந்து. ஆனால் இதனை இங்கே இடுவதில்லை. நம் உணர்வின் கம்ப்யூட்டர் பக்கம் செல்லப்படும் போது இந்த உணர்வின் கருத்தன்மை அடைகின்றது. மனிதன் நமக்குள் இருக்கக்கூடிய காந்தப்படானிலும் கம்ப்யூட்டர் இயக்கினாலும் மனிதனுக்கு சந்தர்ப்பத்தால் நோய் வரும் உணர்வுகளை கொண்டு ஒரு கம்ப்யூட்டர் இயக்கினால் வைரஸ் என்ற உணர்வு ஊடுருவும். அந்த நாடாவை அழுத்து பார்ப்பான் என்றால் அதை அழிக்கப்படும் போது வேதனைப்படுகின்றான். வேதனை உணர்வுகள் தனக்குள் வரப்பும் போது நாடாவிலிருந்து வரக்கூடிய நிலையில் இவனுக்குள்ளும் கடும் நோயாக மாறும் தன்மை வருகின்றது. இதிலிருந்து எத்தகைய எந்திர நிலை பெற்றாலும் உணர்வுகள் நம்மை மாற்றிதான் விடுகின்றது. ஆக விஞ்ஞான அறிவால் இன்று நாம் பேரழிவை சந்திக்கும் உணர்வு வந்துவிட்டது. ஆக பல பொருள்களை கண்டறிகின்றான். அளவின் இயக்கத்தை ஒரு நொடிக்குள் கணக்கிடுகின்றான்.
அதற்குள் ஒன்று சேர்க்கின்றான். அணுவை பழைக்கும் உணர்வுகள் எந்திரத்தால் தான், கம்ப்யூட்டரால் தான். இதனை எதனை அளவுகோல் கொண்டு எதனை உணர்வு கொண்டால் இது பழக்கம் என்று இந்த கம்ப்யூட்டர் உணர்வு அழுத்த உணர்வுகள் எதனை அழுத்தம் அதிகமாகிறது இந்த கணக்கினை கூட்டி ஒன்றுடன் அழுத்தப்படும் போது அதன் உணர்வுகள் எப்படி இது சிறையாக அணுவை பழக்கின்றது. அணுவை பிளந்தால் எதனை வைத்து அடக்குவது என்று அணுப்பழப்பின் நிலையை கம்ப்யூட்டர் மூலியமாக இதை அறிந்து ஒரு உதாரணமாக இன்று பல அதாவது நட்சத்திரங்கள் ரெண்டு நட்சத்திரங்கள் மோதும் போது மின்னலாக மாறுகின்றது. மின்னலின் தன்மை கடலிலே தாக்குகின்றது. கடலில் உள்ள உப்புச்சத்தின் தன்மை உறைந்து இது அடங்கி விடுகின்றது. ஆகவே அது மணலாக மாறுகின்றது. மணலின் தன்மை அணுவு ஒதுங்குகின்றது. இதனை அறிந்த விஞ்ஞானி அதனை அணுவில் பழக்கின்றான். அது யுரோனியமாக எடுக்கின்றான். யுரோனியமாக எடுத்துக்கொண்ட பின் எப்படி இரு நட்சத்திரங்கள் மோதும் போது மின் கதிர்களாக மாறுகின்றதோ அதன் உணர்வு இதை போல ஒவ்வொரு மணலிலும் ஒரு நட்சத்திர உணர்வு பிறந்த பின் இதை பிரித்து பிரித்து இதன் உணர்வின் தன்மை தனித்து தனித்து வைத்து அயலிருந்து அதாவது உப்பு எப்படி உறைகின்றதோ இதை போல கன நீராக மாற்றி உப்பின் சத்தை இழக்கப்பட்டு அடுத்த நீராக மாற்றி இதனை அடக்கி வைத்து இதன் உணர்வின் தன்மை மீண்டும் சதைக்க செய்ய மற்ற எதிர்நிலை வராதபடி கம்ப்யூட்டர் இயக்கத்தினால் இதனுடைய சாராம்சத்தை கண்டு இது மற்ற ஒளிக்கதிர்களோ மற்ற மின்னல்களோ தாக்கப்படும் போது இதன் ஈர்ப்புக்குள் வராதபடி அதை தடுப்பதற்கு என்ன உரையிடுவது என்ற உணர்வினை கவர்ந்து அதன் உணர்வை கவரப்பட்டு இதே இயக்கத் தொடரும். ஆக கம்ப்யூட்டர் ஒரு ஒளியின் கட்டை வந்தால் திசை மாற்றி இது உணர்வை திசை மாற்றும் உணர்வுகளை கருவி வைத்து நம் பூமியில் இந்த அணுக்கதிர் இயக்கங்களை பதிவு செய்த பதிவு வைத்து மின்னல்கள் தாக்கி வெடித்திடாதபடி இப்படி கம்ப்யூட்டர் இயக்கத்தில் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையை வைத்து அதை பாதுகாத்து வருகின்றன. ஆனால் பாதுகாக்கும் நிலைகள் இன்று கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் வந்த நிலைகள் ரெண்டாயிரம் ஆண்டு என்று வரும்போது இவருடைய கால்குலேட்டர் ரெண்டு என்ற உணர்வு கொண்டு இணைத்து வரும் உணர்வுகள் மாறுபட போகும்போது இந்த பேங்கில் வரவு செலவு கணக்கும் அதே சமயத்தில் ஒரு விஞ்ஞானிகளால் கண்டு உணர்ந்த உணர்வுகள் அடுத்த அளவுகோல் கொண்டு எதனை மாற்ற வேண்டும் என்றால் கம்ப்யூட்டர் மூலம் மாற்ற வேண்டும் என்றாலும் இந்த உணர்வுகள் பிரிவுபட்ட மாற்றமான நிலை வரும்போது இந்த ரெண்டென்றை இணைத்து இந்த உணர்வின் அதிர்வுகள் மாற்றப்படும் போது இந்த உணர்வுகள் மாறுபட்ட நிலை கொண்டு செய்த உணர்வை மாற்றி அமைத்துவிடும். ஆனால் இன்றைய உணர்வுகள் இதனை உணர்வு மாற்றி அமைத்தால் தான் ரெக்கார்ட் செய்த உணர்வுகள் மாறிவிடும். இந்த ரெண்டாயிரம் என்ற ஆண்டில் விஷத்தன்மை கொண்ட நிலைகள் மாற்றம் அடையும். இதை போன்ற உணர்வுகளை கண்டுகொள்ள இந்த விஞ்ஞான அறிவுகள் கம்ப்யூட்டர் மாற்றம் எதை செய்ய வேண்டும் என்று வைக்கின்றன.
ஆகவே எந்திரங்களில் பேங்குகளில் ஒரு கணக்கின் தன்மை வைத்தும் ஒரு எந்திரம் விமானம் செய்வதிலும் விமானம் ஓட்டுவதிலும் ராக்கெட்டுகள் இயக்குவதிலும் அதன் உணர்வு திசை மாறி சென்றால் அதன் மீண்டும் அந்த கருத்தன்மை கொண்டு எப்படி இயக்க வேண்டும் என்று ஒரு க கரவுக்குள் கொண்டு வரும்போது ரெண்டாயிரம் ஆண்டு நாளை பதிவு செய்ய நாளின் உணர்வை மாற்றியமைக்க திசை மாறும் கோள்களின் நிலைகளையும் அந்த கோள்களிலிருந்து வெளிப்படும் கதிர் இயக்கங்கள் ராக்கெட் மேலே பறக்கும் அவைகளை தாக்கிடாதபடி பாதுகாக்கும் உணர்வாக கம்ப்யூட்டர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் நிலையில் விதைக்கப்பட்டு அது உணர்வலை கொண்டு இயக்கி கொண்டிருக்கும் போது இவன் திசை மாற்ற வரும்போது எதிர்நிலையான நட்சத்திரங்கள் தாக்குற்றால் இவன் ராக்கெட்டும் சிதைந்துவிடும், அதில் வரும் அலைகளை மாற்றிவிடும். அதே சமயத்தில் உலகம் மாறும்போது விண்வெளியிலே பறக்கும் இதை திசை மாறி உணர்வு மாறிவிடும். ஆக அதனுடைய செய்திகளை இங்கே.